ஜனாதிபதி அனுர தலைமையில் உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள். உலக குடியிருப்பு தின நிகழ்வுகள் நேற்று அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றன. சொந்தமாக இருக்க இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் அதன் தேசிய நிகழ்வு நடைபெற்றதோடு அதனுடன் இணைந்ததாக அக்டோபர் 1 தொடக்கம் 5 வரை குடியிருப்பு வாரம் அறிவிக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிதி வசதியற்ற சுமார் 4000 ஏழை குடும்பங்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்கும் வகையில் வீடமைப்பு அதிகார சபையால் செயற்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் நிறைவு செய்யப்பட்ட 1000 வீடுகளை இலத்திரனியல் தொழில்நுட்பத்தின் ஊடாக ஜனாதிபதி பொதுமக்களிடம் கையளித்துள்ளார். கனடாவில் வேலை பெற்று தருவதாக ஏமாற்றிய தொழிலதிபர் கைது. கனடாவில் வேலை பெற்று தருவதாக கூறி லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை மோசடி செய்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் இடைத்தரகரான தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பியகம போலீசாரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு நபர்களிடமிருந்து 5.5 மில்லியன் ரூபாயை பெற்று வைத்திருந்ததாக வந்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் பியகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குருக்கள் மட இராணுவ முகாம்கள் குறித்து சாணக்கியனின் அதிரடி அறிவிப்பு. குருக்கள் மடம் பாடசாலை கட்டிடத்தில் இயங்கி வருகின்ற இராணுவ முகாம் அகற்றுவதற்கு உரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட குருக்கள் மடம் ஏசியன் விளையாட்டுக் கழகத்தின் மாபெரும் மின்னொளி கரப்பந்தாட்ட சமரின் இறுதிப் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் விஜயின் கைது தொடர்பில் அண்ணாமலை வெளியிட்ட தகவல். கரூர் சம்பவத்தில் விஜயை குற்றவாளியாக ஆக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போதே இதனை கூறினார். கரூர் சம்பவத்தில் விஜயை குற்றவாளியாக ஆக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசியல் ஆசைக்காக வேண்டுமானால் விஜயை ஓரிரு நாள் கைது செய்து பின்னர் விடுவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கையின் தீர்மானம். இலங்கை தீர்மானம் இன்று ஐநா மனித உரிமை பேரவையில் வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை வாக்கெடுப்புக்கு விடப்பட்டால் வெற்றியளிக்கும் வகையில் பல நாடுகளின் ஆதரவு இருந்தாலும் வாக்கெடுப்பு இன்றி ஒரு மனதான நிறைவேற்றுமாறு இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரித்தானியா விடுத்த அழைப்புக்கு ஏற்ப வாக்கெடுப்பு இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இணை அனுசரணை நாடுகளின் சார்பாக பிரேரணையை சமர்ப்பித்த பிரித்தானிய பிரதிநிதி தனது உரையின் ஆரம்பத்தில் அண்மையில் லண்டனில் காலமான வைத்தியர் காசிப்பிள்ளை மனோகரனுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். திடீரென்று பதவி விலகிய பிரான்ஸ் ஜனாதிபதி. பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லொகார்னோ தனது பதவியை விட்டு விலகியுள்ளார். பிரான்கொய்ஸ் பெய்ரூவின் முந்தைய அரசாங்கம் சரிந்த பிறகு லெகர்னு பிரதமரான 26 நாட்களுக்குள் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மன்னாருக்கு காற்றாலை ஏன் பொருத்தமில்லை? அம்பலமான உண்மைகள். மன்னாரில் அமைக்கப்பட்டுள்ள காற்றாலையானது ஒவ்வொரு வருட இறுதியிலும் மீண்டும் ஒருமுறை எங்களை அகதிகளாக மாற்றியுள்ளதாக மன்னாரை சேர்ந்த சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில், இந்த காற்றாலை திட்டத்தினால் மன்னாரில் வாழ்கின்ற மக்கள் கடந்த 4 வருடங்களாக பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்துள்ளனர். அதாவது காற்றாலையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்று சொல்லிவிட்டு சாதாரணமாக கடந்து செல்கின்றனர். அத்துடன் மன்னார் தீவிலுள்ள மக்கள் பனைவளத்தின் ஊடாக வாழ்வாதாரத்தை கொண்டு செல்கின்றனர். இந்த வெள்ளப்பெருக்கினால் பனங்கிழங்கு உற்பத்தி மற்றும் பனைமரத்தை நம்பிய தொழில்கள் பாதிக்கப்படுகின்றன. அத்துடன் பல கிணறுகள் உவர் நீராக மாறுகின்றது. மேலும் ஒரு காற்றாலைக்கு 6 அல்லது 7 ஏக்கர் நிலம் பறி போய்க் கொண்டிருக்கின்றது. அதிகப்படியான காற்றாலைகள் இங்கு வருகின்ற போது தமிழ் பேசும் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படும். எதிர்காலத்தில் மன்னார் தீவு எதிர்கொள்ளப் போகும் சவால்களை தெரிந்து கொண்ட பின்னரே இந்த போராட்டத்தில் இறங்கியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் அனுரவின் அரசாங்கம். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதாக கூறிக்கொண்டு ஆட்சியேறியவர்கள் இன்று புதிய அரசமைப்பை உருவாக்குவதாக கதைகளை கூறி கொண்டிருக்கின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு பதிலாக அதனை மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போது அரசு முன்னெடுத்து வருகிறது. இந்த அரசு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி வருகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது எனவும் அவர் குறிப்பிட்டார்.